இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி பக்காவாக பண்ணியிருக்கீங்க. அந்த 5 தத்து பசங்களோட நிலைமை எப்படி இருக்குது? ஹரிஷ் மீண்டும் கேட்க, அந்த 5 பசங்களையும் நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் அவங்களோட சக்தியை பயன்படுத்தி தப்பிக்காமல் இருக்க நம்ம மிரியட்ஸில் தயாரிக்கப்பட்ட ஸ்பெஷல் மருந்தை அவங்களுக்கு கொடுத்தோம். அதுக்கப்புறம் உங்ககிட்ட இருந்து எந்த ஆர்டரும் வராததுனால அவங்க இன்னும் நம்ம ஆளுங்களோட கண்ட்ரோலில் தான் இருக்காங்க என்றான் ஸ்ரீதர். ஓகே, அவங்க விஷயத்தில் நான் கூடிய சீக்கிரம் ஒரு முடிவை சொல்கிறேன். அது வரைக்கும் அவங்களை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க என்ற ஹரிஷ் ஃபோனை வைத்துவிட்டு கண்மூடி தூங்க முயற்சித்தான். ஆனால் அவனுடைய மனதில் பல்வேறு எண்ணங்கள் அலைபாய்ந்து கொண்டிருந்தது. தான் திட்டமிட்ட அந்த நாள் ரொம்பவே பக்கத்தில் வந்துவிட்டதை அவன் உணர்ந்தான். அடுத்த நாள் காலையில் அவனுடைய பெட்டி படுக்கைகளை எடுத்துக்கொண்டு புனித் நேராக ஹரிஷை பார்க்க வந்தான். பரவாயில்லையே, நான் எதிர்பார்த்ததை விட சீக்கிரமாகவே வந்துட்டேன். அப்படின்னா உங்கள் அப்பாவை பற்றி நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதான் போல. அவர் எப்பவும் நேர்மைக்கு தான் துணை இருப்பார்னு சொன்னாங்க. அப்போ நான் நம்பலை, இப்போ உண்மைதான்னு தோணுது என்றான் ஹரிஷ். புனித்தின் குடும்பம் ஹரிஷை பற்றி விசாரித்தது போல ஹரிஷும் அவர்களது குடும்பத்தை பற்றி விசாரித்து தெரிந்து கொண்டிருந்தான். புனித் மாமா, நிஜமாவே நீங்கள் இவனுக்கு அசிஸ்டண்ட்டாக போக போறீங்களா? கிருபா நம்ப முடியாத ஆச்சரியத்துடன் கேட்க புனித் மெதுவாக தலையசைத்தான். அவனுடைய அப்பாவின் கட்டளை என்பதால் நிச்சயம் அவனால் மீற முடியாது. சரி, வெறுமனே வாய் பேசிட்டு இருக்காம உன் புனித் மாமாவுக்கு ஏதாவது சாப்பிட கொடு. அவன் பார்க்கறதுக்கே பலகீனமாக இருக்கான்னு உனக்கு தெரியலையா? ஹரிஷ் சொல்ல கிருபா அவனை முறைத்தாலும் அவன் சொன்னதில் இருந்த உண்மை புரிய, வந்து உட்காருங்க மாமா சாப்பிடலாம் என்று அவனை அழைத்தாள். பரவாயில்ல கிருபா, நான் ஏற்கனவே வீட்டில் சாப்பிட்டேன் என்று மறுத்தான் புனித். கூர்மையான பார்வையுடன் அவனை பார்த்த ஹரிஷுக்கு புனித் பொய் சொல்கிறான் என்பது தெரிந்தது. உண்மையில் புனித்துடைய அப்பா காலையில் அவனுக்காக ஸ்பெஷலாக தன் கையால் சமைத்து கொடுத்தார். மகனை கட்டாயப்படுத்தி இன்னொருவரிடம் உதவியாளராக அனுப்புகிறோம் என்ற வருத்தம் அவருக்கும் இருக்கத்தான் செய்தது. ஆனால் அவர் மீது இருந்த கோபத்தில் புனித் அதை சாப்பிடாமல் ஒதுக்கி வைத்து விட்டான். அது மட்டுமில்லாமல் ஹரிஷ் கொடுத்த டேப்லெட் அவன் உடலுக்குள் ஏதோ செய்து கொண்டிருக்க அவனால் சரியாக சாப்பிடவும் முடியவில்லை. புனித்தின் பக்கத்தில் வந்து அவனுடைய தோளில் கை வைத்த ஹரிஷ், கவலைப்படாத புனித், ஊருக்கு போன உடனே உனக்கான மாத்து மருந்தை ஏற்பாடு பண்ணி நான் உனக்கு கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்புறம் நான் சொல்கிறத கேட்டு நல்ல பையனாக நடந்துக்கிட்டேன்னா உன்னோட வாழ்க்கை இப்போ இருக்கிறத விட நிச்சயமாக கலர்ஃபுல்லாக மாறும். ஹரிஷ் ஒரு சிரிப்புடன் சொல்ல, நேற்று பண்ண மாதிரி நீ என்னை ஏமாத்தாமல் இருந்தேன்னா அதுவே எனக்கு போதும் என்று முணுமுணுத்தான் புனித். அது ஹரிஷின் ஷார்ப்பான காதில் தெளிவாகவே விழ அவனுடைய புன்னகை விரிந்தது. என்ன பண்ணுறது புனித், சில விஷயங்கள் கசப்பாக இருக்குன்னு குழந்தைங்க சாப்பிடாம அடம்பிடிக்கும். அவங்க உடம்பு நல்லா இருக்கணும்னா அதை மிரட்டி தான் சாப்பிட வைக்க வேண்டியிருக்கு. அது மாதிரி தான் இதுவும் ஹரிஷ் சொல்ல புனித்திற்கு ஒரே குழப்பமாக இருந்தது. இன்னும் ஹரிஷை பற்றி அவனால் ஒரு தெளிவான முடிவுக்கு வர முடியவில்லை.
அவனுக்கு தன்னுடைய அடுத்த 3 வருட வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று யோசிக்கும்போது இன்னும் குழப்பம்தான் அதிகரித்தது. தலையை குலுக்கிக் கொண்டவன் எப்படி இருந்தாலும் சமாளித்துதான் ஆக வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தான். அப்போது அவன் காதருகில் குனிந்த ஹரிஷ், ஓ மைண்ட் வாய்ஸில் என்ன நினைக்கிறேன்னு எனக்கு சத்தமாகவே கேட்குது. அப்புறம் இது வெறும் ட்ரெய்லர் மட்டும்தான் பேபி, இனிதான் மெயின் பிக்சரே இருக்கு என்று சிரிக்க புனித் அவனை திகிலுடன் பார்த்தான். மணிவேல் வீட்டிலிருந்து கிளம்புவதற்கு முன்னால் ஷோபாவை, உனக்கு எப்போ எந்த ஹெல்ப் வேணாலும் நீ என்னை கூப்பிடலாம், என்னால் முடிஞ்ச உதவியை நான் கண்டிப்பாக செய்வேன். அவளுடைய தலையில் கை வைத்து ஹரிஷ் சொல்ல ஷோபாவின் கண்களில் லேசாக கண்ணீர் துளிர்த்தது. திடீரென வந்தான். ஒரே நாளில் அவளுடைய மொத்த வாழ்க்கையையும் மாற்றிவிட்டு செல்கிறான். அவளுக்கு ஹரிஷை பிடித்திருந்தது உண்மைதான். அவளுடைய தங்கை கிருபா போன்ற வினோத உயிரினங்களைத் தவிர யாருக்குத்தான் அவனை பிடிக்காது? ஆனால் ஹரிஷ் இவ்வளவு விளக்கமாக சொன்ன பிறகும் அவன் மீது கற்பனையை வளர்த்துக் கொள்வது முட்டாள்தனம் என்பது புரிய ஷோபா வெறுமனே தலையை மட்டும் ஆட்டினாள். அவள் உணர்ச்சி வசப்பட்டு இருப்பதை புரிந்து கொண்ட ஹரிஷ் அதற்கு மேல் அவளை தொந்தரவு செய்யாமல் அங்கிருந்து கிளம்பினான். அதன் பிறகு மணிவேலை சந்தித்தவன், அங்கிள், நான் உங்கள் மேலே ரொம்ப மரியாதை வச்சுருக்கேன். இந்த ஒரு தடவை நீங்கள் என்னை வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு வந்ததை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அதனால் எனக்கும் சில நல்லதும் நடந்திருக்கு. பட் இன்னொரு தடவை இந்த மாதிரி செய்ய மாட்டீங்கன்னு நம்புகிறேன். என் அப்பாவோட ஃப்ரெண்டான உங்களையும் நான் என் அப்பா ஸ்தானத்தில் தான் வச்சு பார்க்குறேன். அந்த மரியாதை எப்பவும் என் மனசில் இருக்கும். நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மற்ற விஷயங்களை நான் ஷோபா கிட்ட தெளிவாக சொல்லிட்டேன். அப்போ நான் கிளம்புறேன். உண்மையிலேயே இங்கே வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் என்று ஹரிஷ் ஒவ்வொரு வார்த்தையையும் நிதானமாக கூற அந்த சின்ன பையனின் பெருந்தன்மைக்கு முன்னால் தன்னை ஒரு எறும்பு போல உணர்ந்தார் மணிவேல். எதையும் மனசில் வச்சுக்காம இவ்வளோ வெளிப்படையாக பேசினதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்பா. அப்பவும் சரி இப்பவும் சரி, நான் உன்னைய மக மாதிரி அப்படின்னு சொன்னது நிச்சயமாக வாய் வார்த்தை கிடையாது. உனக்கு எப்போ இந்த அப்பாவோட உதவி தேவைப்பட்டாலும் தாராளமாக நீ என்னை கேட்கலாம். அப்புறம் என் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமையணுங்கிற ஆசையில் நான் சில விஷயங்களை அவசரப்பட்டு பண்ணிட்டேன். அதுக்காக திரும்பவும் உன்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன் என்று சொன்ன மணிவேல் ஹரிஷை ஒரு முறை இறுக்கமாக அணைத்து விடுவித்தார். அந்த கணம் இருவருக்குள்ளும் ஒரு நிஜமான புரிதல் வந்திருந்தது. ஹரிஷும் புனித்தும் அங்கிருந்து கிளம்ப தயாராக அப்போது ஹரிஷை அழைத்த கிருபா, ஹேய் இங்கே பாரு, புனித் மாமாவை நீ ஏதாவது கொடுமைப்படுத்துறேன்னு கேள்விப்பட்டேன்னு வச்சுக்கோ, அப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன் என்று ஒற்றை விரலை நீட்டி எச்சரித்தாள். நன்றாக தூங்கி எழுந்ததும் நேற்றுக்கு இருந்த பயம் அவளுக்கு குறைந்திருந்தது. தன் அப்பாவிற்கு பயந்தாவது ஹரிஷ் தன்னை எதுவும் செய்ய மாட்டான் என்று நம்பினாள். அப்படி என்ன செய்வீங்க மேடம்? ஆல்ரெடி நீங்கள் கேட்க வேண்டிய ஒரு மன்னிப்பே இன்னும் பெண்டிங்கில் இருக்குது, அதுக்கே இன்னொரு முடிவு தெரியல, நீங்கள் என்ன மிரட்டுறீங்களா? கிண்டலாக ஹரிஷ் சொல்ல கிருபாவின் முகம் சுருங்கியது. அதன் பிறகு அவளை கண்டுகொள்ளாமல் புனித்தின் பக்கம் திரும்பிய ஹரிஷ், புனித், நாம் இங்கிருந்து ரொம்ப தூரம் போக போகிறோம், நீ உன் கூட பணம் ஏதாவது எடுத்துகிட்டு வரியா என்று சிரித்துக்கொண்டே கேட்க, நீ ஏன் அதை பற்றி கேட்குற, உனக்கு என்ன வேணும்? புனித்திற்கு திடீரென பயம் வந்தது. அவன் பதட்டத்துடன் கேட்டான், எதுக்கு இவ்வளோ பயப்படுற? சென்னை லைஃப் இங்கே மாதிரி கிடையாது, அங்கே நிறைய செலவாகும். உன் அப்பாவோட சப்போர்ட் இல்லாமல் நீ வாழப்போகிற. அப்புறம் நீ அசிஸ்டண்ட்டாக வேலை பார்க்குறதுக்கான சம்பளம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு முன்னாடி சமாளிக்க உங்ககிட்ட ஏதாவது இருக்கா? இல்லை நான் அட்வான்ஸாக ஏதாவது கொடுக்கணுமான்னு தெரிஞ்சுக்க தான் இதெல்லாம் கேட்டேன். உன் அப்பா திரும்ப உன்னை பார்க்கும்போது என்னோட பையன் ஏன் இப்படி அழைச்சி போயிட்டான்னு வருத்தப்படக்கூடாது பாரு, ஹரிஷ் அக்கறையுடன் சொன்னான். புனித்தின் அப்பாவை ஹரிஷ் இதுவரை சந்தித்ததில்லை என்றாலும் உண்மையில் அவர் மீது அவனுக்கு நல்ல அபிப்பிராயம் வந்திருந்தது. அவர் தன் மகனாக இருந்தாலும் புனித் தன்னுடைய வார்த்தையை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்த விதம் ஹரிஷை ஈர்த்தது. அவர் ஒரு மரியாதைக்குரிய பெரிய மனிதர் என்பதை ஹரிஷ் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டியிருந்தது. ஹரிஷ் சொன்ன விளக்கத்தை கேட்ட புனித், என்னை பற்றி நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, நான் கிளம்பும்போது எங்கள் அம்மா அவங்களோட ஏடிஎம் கார்டை கொடுத்து தான் அனுப்புனாங்க என்று கடுப்புடன் கூறினான். அதன்பின் ஹரிஷ் வேறு எதுவும் கேட்காமல் அவனையும் அழைத்து கொண்டு மணிவேல் ஏற்பாடு செய்த காரில் சென்னைக்கு கிளம்பினான். சென்னைக்கு சென்று சேர்ந்தவுடன் மும்பைக்கு கிளம்ப முடிவெடுத்திருந்த ஹரிஷ் இந்த முறை அதை தவறவிடக்கூடாது என்பதற்காக ஏற்கனவே ஃப்ளைட்டில் டிக்கெட் புக் செய்ய சொல்லியிருந்தான். அவனுடைய முக்கியமான திட்டத்திற்கான எல்லா ஏற்பாடுகளையும் தன் நண்பர்களை வைத்து கிட்டத்தட்ட செய்து முடித்திருந்தவன் அதற்கு முன் அக்ஷராவை காப்பாற்ற வேண்டிய கடமையை முடிக்க நினைத்தான். சென்னை சென்று இறங்கியவுடன் புனித்திற்கான மாற்று மருந்தை ஏற்பாடு செய்து கொடுத்த ஹரிஷ் அவனையும் அழைத்து கொண்டு மும்பை கிளம்பினான். சொன்ன மாதிரியே ஹரிஷ் மாற்று மருந்து கொடுத்ததை நினைத்து புனித்துக்கு ஆச்சரியமாக இருந்தது. இது உடனடியாக அவனுடைய உடலில் இருந்த பிரச்சனைகளையும் சரி செய்துவிட ரிலாக்ஸாக உணர்ந்தவன், நீ பாட்டுக்கு உடனே மாற்று மருந்து கொடுத்துட்ட, எனக்கும் உடம்பு சரியாயிடுச்சு, நான் இப்படியே தப்பிச்சு போயிட்டா என்ன பண்ணுவேன்? நான் அப்படி பண்ணிடுவேன்னு உனக்கு என் மேலே சந்தேகம் வரலையா என்று தீவிர யோசனையுடன் ஹரிஷிடம் கேட்டான். அவனை பார்த்து சிரித்த ஹரிஷ், புனீத், நான் உன்னை விட உன் அப்பாவை நம்புகிறேன். அவரோட வளர்ப்பு நிச்சயமாக தப்பாக இருக்காது. நான் கவனித்த வரைக்கும் உன்கிட்ட சில குணங்கள் சரியில்லாமல் இருக்கே தவிர அடிப்படையில் நீ தப்பானவன் கிடையாது. அப்புறம் இவ்வளோ பிளான் பண்ணி உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தனா அவ்வளோ ஈஸியாக உன்னை தப்பிச்சு போக விட்டுருவேன்னு நினைக்கிறியா? புருவங்களை உயர்த்தியபடி ஹரிஷ் கேட்க புனித் பதில் சொல்ல முடியாமல் திணறினான். இவன் மனசில் பெரிய அப்பா டக்கர்னு நினப்பு. ஏதோ நான் என் அப்பா சொன்னாருங்கிறதுக்காக அமைதியாக இருக்கேன். நான் நினச்சா இப்போ கூட இங்கிருந்து தப்பிச்சு போயிட முடியும். இவனால் அப்படி என்ன செய்ய முடியும்? இவனே ஒரு யூஸ்லெஸ் ஃபெல்லோ, ஆனால் பேச்சு மட்டும் எப்பவும் பில்டப்பாக தான் இருக்குது என்று மனதிற்குள் ஹரிஷை திட்டிக் கொண்டான். தம்பி, இப்போவும் நீ மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சி சத்தமாக தான் என்னை திட்டிக்கிட்டு இருக்க, ஹரிஷ் சொல்லிவிட்டு சிரிக்க புனித் ஒரு திகைப்புடன் அவனை பார்த்தான். மும்பையில் சென்று இறங்கிய ஹரிஷை வரவேற்க ஸ்ரீதர் அவனுடைய ஆட்களுடன் தயாராக இருந்தான். மேலும் ஸ்ரீதர் கொடுத்த தகவலின் பேரில் மும்பையில் இருந்த மிரியட்ஸ் மெம்பர்களும் அவனை சந்தித்து வாழ்த்த வந்திருந்தனர். என்னதான் இருந்தாலும் ஹரிஷ் சென்னை பிரிவின் ஹெட், அது மட்டுமில்லாமல் அவர்களின் சீஃப் கமாண்டரின் நெருக்கமான நண்பன் என்ற தகவலும் மிரியட்ஸ் வட்டாரத்தில் வேகமாக பரவியிருந்தது. அதனால் அவனை மகிழ்ச்சி அடைய செய்வதன் மூலம் கமாண்டரின் மனதில் நேரடியாக இடம் பிடிக்கலாம் என்று நினைத்தனர். ஹரிஷுக்கு கிடைத்த பிரம்மாண்ட வரவேற்பை பார்த்த புனித்திற்கு தன் கண்களாலேயே நம்ப முடியவில்லை. சென்னையில் இருந்த புனித்துடைய நண்பர்கள் ஹரிஷை ஒரு யூஸ்லெஸ் என்றுதான் சொல்லி வைத்திருந்தார்கள். அதனால்தான் அவன் ஹரிஷை எப்போதுமே மட்டம் தட்டி பேசிக் கொண்டிருந்தான். ஆனால் இங்கு கதையே மொத்தமாக வேறு மாதிரி இருக்க தான் தான் அவசரப்பட்டு ஹரிஷை தவறாக நினைத்து விட்டோமோ என்று முதல் முறையாக யோசிக்கத் தொடங்கினான் அவன். யார் நீ? இந்த வயசுலேயே உனக்கு இவ்வளோ பவரா என ஹரிஷின் இன்னொரு பக்கம் தெரிய வரும்போது பலருக்குள்ளும் தோன்றும் அதே கேள்வி புனித்திற்கும் தோன்றியது. அதுவும் பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன்கள் ஹரிஷுக்கு மரியாதை கொடுப்பதை பார்த்து அவனால் தன்னுடைய ஆச்சரியத்தை கட்டுப்படுத்திக் கொள்ளவே முடியவில்லை. அவர்கள் எல்லோரும் மிரியட்ஸ் அமைப்பின் மெம்பர்கள் என்று அவனுக்கு தெரியாது. எல்லோரிடமும் இரண்டு வார்த்தைகள் மரியாதை நிமித்தம் பேசிவிட்டு ஸ்ரீதர் கொண்டு வந்திருந்த காரில் ஏறிய ஹரிஷ் எடுத்தவுடன், கல்யாணம் எப்போ நடக்கப் போகுது என்று கேட்டான். நாளை காலையில் பாஸ், சுருக்கமாக பதில் சொன்னான் ஸ்ரீதர். நல்ல வேளை அதற்குள் வந்துவிட்டோம் என்று நிம்மதி பெருமூச்சு விட்டான் ஹரிஷ். அப்புறம் இன்னொரு விஷயம் கூட இப்போதான் தெரிய வந்திருக்கு பாஸ். இந்த செழியன் ஃபேமிலியும் நரேந்திரன் ஃபேமிலியும் ஒன்றா சேர்ந்து நிறைய நிழலான பிஸ்னஸ்களை பண்ணியிருக்காங்க. மெதுவாக ஸ்ரீதர் சொல்ல, அதான் நான் பார்த்தேன், நல்லவங்கெல்லாம் ஒன்று சேர்றாங்களோ இல்லையோ, இந்த மாதிரி கூட்டு களவாணிங்கெல்லாம் தெளிவாக பார்ட்னர்ஷிப் போட்டு எல்லா கெட்டதையும் பண்ணுறானுங்க. சரி, அதான் நான் வந்துட்டேன்ல, இனி அவங்கள ஒரு கை பார்த்துடலாம் ஹரிஷ் சொல்ல ஸ்ரீதர் தலையாட்டினான். அவர்கள் எதை பற்றி பேசுகிறார்கள் என்று புரியாத புனித் அமைதியாக அவர்களுடன் சென்றான். அப்புறம் அங்கே செக்யூரிட்டி ஏற்பாடெல்லாம் எப்படி இருக்கு? யோசனையுடன் நெற்றியை தடவிக்கொண்டே ஹரிஷ் கேட்க, உங்களை பற்றி ஏற்கனவே அவங்களுக்கு ஏதோ தெரிஞ்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். பாதுகாப்பு ஏற்பாடெல்லாம் வழக்கத்தை விட ரொம்பவே பலமாக இருக்குது. மும்பையில் இருக்கிற மொத்த ரவுடிஸையும் ஒன்றா குவிச்சு வச்சுருக்காங்க. அவங்க வீட்டையும் கல்யாணம் நடக்க போகிற மண்டபத்தையும் சுற்றி ரொம்பவே டைட்டாக காவல் போட்டிருக்காங்க. அதையெல்லாம் மீறி அந்த பொண்ணை காப்பாற்றுறது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். ஸ்ரீதர் கள நிலவரத்தை எக்ஸ்பிளைன் செய்ய அவன் என்ன சொல்ல வருகிறான் என்பது ஹரிஷுக்கு புரிந்தது. அதன் பிறகு அவன் எதுவும் பேசாமல் அமைதியாக யோசிக்கத் தொடங்கினான். அதே நேரத்தில் செழியனின் குடும்ப மாளிகையில் அக்ஷரா சோகத்துடன் உட்கார்ந்திருந்தாள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.